மாட்டு இறைச்சிக்கு எதிரான மத்திய அரசின் நடவடிக்கைக்கு கண்டனம் தெரிவித்து போராட்டங்கள் ஒருபுறம் என்றால், இந்த விவகாரத்தில் மத்திய அரசிற்கு ஆதரவாக இந்து அமைப்பினர் செயல்பட்டு வருகின்றனர். திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூரில் சட்டவிரோதமாக செயல்படும் மாட்டிறைச்சி கூடங்களை மூட வலியுறுத்தி இந்து மக்கள் கட்சி சார்பில் காவல்துறையிடம் மனு அளிக்கப்பட்டது. அப்போது மாநில துணைத் தலைவர் சோமு ராஜசேகரன் தலைமையில் பசுமாடு கன்றிற்கு பூஜை செய்து இனிப்புகள் வழங்கி மேளதாளத்துடன் ஊர்வலமாக சென்று மீஞ்சூர் காவல் நிலையத்தில் இந்து மக்கள் கட்சியினர் மனு அளித்தனர்.
இன்று மீஞ்சூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருக்கிறோம். மாட்டிறைச்சி கடைகளை மூட வேண்டும், பசுக்களை கொல்லக்கூடாது, கால்நடை பசுக்கள் ஏனென்று சொன்னால் இந்த மத்திய அரசாங்கம் ஒரு பெரிய திட்டம், கால்நடைகள் மூலமாக விவசாயம் அழிந்து வருவதாக சில அரசியல் கட்சிகள் குற்றம் சாட்டிக் கொண்டிருக்கிறார். இந்த சட்டம் விவசாயிகளுக்கு எதிரான சட்டம் என்று சில அரசியல் கட்சி தலைவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அவர்களுக்கு நாங்கள் எங்களுடைய கேள்வி என்னவென்று சொன்னால், இயற்கை விவசாயம் பெருக வேண்டும், விவசாயம் நீடூழி வாழ வேண்டும் என்று சொன்னால் கால்நடைகள் வாழ வேண்டும், அதற்காகத்தான் இந்த சட்டம். எனவே இது வரவேற்கத்தக்கது, பாராட்டுக்குரியது.